ஐயா.
நாடு போட்டோம் தமிழ் போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
லைவ் போடுறியா என்ன?
நாடு போற்றும் தமிழ் ஏழு போற்றும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போட்டோம் தமிழ் போட்டோம் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாடு போற்றும் தமிழ் ஏழு போற்றும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
ஓட்டாரை விட்டருகு ஓட்டாரை விட்டருகு உன் பெருமையை வச்சுக்கிட்டு உன் பெருமையை வச்சுக்கிட்டு ஓட்டு குச்ச மாட்டிக்கிட்டு ஓட்டு குச்ச மாட்டிக்கிட்டு எல்லா மண்ணும் மாட்டிக்கிட்டு எல்லா மண்ணும் போட்டுக்கிட்டு நாடு போட்டோம் தமிழ் போட்டோம்.
வந்தேன் ஐயா, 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 நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
ஆடியோ கவர் ஆகுது இல்ல? Audio cover.
பேர் அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, வளர்ந்து வரம் கலைக்கும் வாழ்வளிக்கும் கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் உயர்திரு ஏ ராமச்சந்திரன் ஐயா அவர்களின் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் சார்பில் முதற்கண் வணக்கம். ஏன் வாங்க உட்காருங்க, எப்ப வந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க. ஐயா வாங்க உட்காருங்க, எப்ப வந்தீங்க? உங்களெல்லாம் பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க. ஆடுகின்ற ஆட்டத்தையே பார்த்தாங்க. நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி நல்ல கோமாளி,
நாடெல்லாம் தொட்டு வந்த கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
நாடெல்லாம் தொட்டு வந்த கோமாளி,
நாடெல்லாம் சுத்தி வந்த கோமாளி,
பச்சா பணக்காரன் மச்ச கடைக்காரன், பச்சா பணக்காரன் மச்ச கடைக்காரன், கோமாளி நல்ல கோமாளி, நானும் கோமாளி.
வந்த கோமாளி.
கற்பகத்தர் அற்புத அவையனில் வீற்றிருக்கும் யானைய பெரியோர்களுக்கும் தன் தாயகத்தின் மானத்தை காக்க தன் மகனை போருக்கு அனுப்ப உள்ளம் பூரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு வாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது வாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமை தேடித்தந்த சிறுவர் சிறுவருக்கும் எங்கள் பொன்னி நாடக மன்றத்தின் சார்பில் இரண்டாவது வணக்கம். ஜாலியாக இருக்க கத்துக்கணும், உண்மையை சொன்னா
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியாக இருக்க கத்துக்கணும், உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
பாருங்க யாருங்க கற்றுக் கொடுத்தது யாருங்க?
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
காதலிக்க வேண்டும் என்றால் பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேண்டும் என்றால் பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வி என்றால் மருந்த குடிக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றால் பீரு குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே தோல்வி என்றால் மருந்த குடிக்க
காதலிலே தோல்வியுற்றால் பீரு குடிக்க ஒத்துக்கணும்.
உனக்கு தெரியுமா? காதலிலே எத்தனை உனக்கு தெரியுமா? நடந்ததெல்லாம் கொஞ்சம் போற மனசு புரியுமா?
ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோவிலுக்கே போகும் போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோவிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பாக்குது.
கோவிலுக்கே போகும் போது ஓர கண்ணால் பார்க்குது.
கோவிலுக்கு போகும்போது ஓர கண்ணால் பாக்குது.
செல்போன வச்சுக்கிட்டு
செல்போனை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது.
செல்போன
செல்போனை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது.
வாயை உடைஞ்ச மாட்டிக்கிட்டு கைகளடா சுத்துது. வாயை உடைஞ்ச மாட்டிக்கிட்டு கைகளடா சுத்துது.
ஜாலியா இருக்கு உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலியா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
சைலண்ட். கலைமகள் துணை கொண்டு, மலைமகள் வரம் கொண்டு, அலைமகள் அருள் கொண்டு, செந்தமிழ் சொல் எடுத்து தொடுத்து, சந்தத்திலே கவிதை சரம் தொடுத்து, மலை மேலே மழை விழுந்து, வைகையிலே வெள்ளம் வந்து, வயலேறி பாய்ந்த நம் நாட்டில் நீரென்றும் நிறமென்றும் நெடு வானம் காற்றென்றும் போர் முனை வாழ்க்கொண்டு உயிரத்தம் சிந்தாமல் பூரண சுதந்திரம் கண்டது போல். காலத்தால் மறையாத கவிஞர்களின் பொன்னேட்டில் மூவரம் பட்டங்கள் முகமாடும் தென்னாட்டில் கல் தோன்றி மண் தோன்ற முன்னமே கலையோடு மொழிகண்ட நம் நாட்டில் பொன்னுண்டு மண்ணுண்டு நன்கு விளைகின்ற மழையுண்டு வளமேவு எழிலுண்டு வருவார்க்கு வாழ்வுண்டு சேமிக்க உணவுண்டு செந்தமிழ் மனமுண்டு.
கோடையில இளைப்பாற்றி ஓடையிலே ஊறுகின்ற தேஞ்சியவ தண்ணீர் உகந்த தண்ணீரை மலர்ந்த மலை மழுவல் வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றும் பூத்திருக்கும் விழியெடுத்து புன்னகையில் சென்றெடுத்து தே மதுரை செவியினிலே செம்பவள நாவினிலே பனி குளிரின் மொழியினிலே படையெடுத்த தலை கொடிபோல் வேலும் வெள்ளம் விளையாட வெள்ளை தாமரை கதை சொல்ல மையந்தம் விளையாட மலரந்தம் குழலாட கையந்தம் விளையாட குரல் தந்த இசையாக இசை தந்த குயிலாக புயல் தந்த குரலாக உறவெனும் விளக்காக உயிரென்னும் சுடராக வீற்றிருக்கும் யானைய பெரியோர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பேத கூட்டங்களுக்கும் மடல செல்வங்களுக்கும் எங்கள் கலை மன்றத்தின் சார்பில் சிரம் தாண்ட வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் Sri ponni Nadaga Mandram. எங்கள் நாடக மன்ற உரிமையாளர் நெடும்பிறை கிராமம் உயர்திரு ஆர் ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக மன்ற ஆசிரியர்கள் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் வையாவூர் கிராமம் திரு சுந்தரம் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சிறுமயிலூர் கிராமம் திரு ராஜேந்திரன் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செங்காடு கிராமம் திரு ராஜா அவர்கள். எங்கள் நாடக மன்ற நிர்வாகி உயர்திரு செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் களத்தூர் கிராமம் திரு ஏழுமலை அவர்கள். இவர்களின் கலை குழுவினரால் இன்றிரவு என் மேடையின் கண் நடத்தக்கூடிய நாடகம் வாலி மோட்சம். வாலி மோட்சம், வாலி மோட்சம் என்ற நாடகத்தை நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் குறைகள் இருப்பின் தங்கள் வீட்டு மழலைச்சங்கள் தவறு செய்தால் மன்னித்து எப்படி சந்தோஷப்படுவீர்களோ அவ்வாறு குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கி கடைசி வரையில் அமர்ந்து இந்த நாடகத்தை கடைசி கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அமைதி அமைதி அமைதி
அமைதி அமைதி அமைதி அமைதி அமைதி
கொள்ளையா போச்சு, ஒரே பொருளையா போச்சு. பாம்பு சண்டை விளக்கமாக நினைக்கலாமா? வேடிக்கையா பார்ப்பவர்கள் இருக்கலாமா?
அமைதி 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 அமைதி
நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்கணுமே, நல்லூர் கண்ணன் சமாவை இருக்கணுமே. நல்ல பிள்ளை என்று பெயர் எடுக்கணுமே, நல்லூர் கண்ணன் பெயர் எடுக்கணுமே. நல்லோர்கள் நல்லோர்கள் போற்றணுமே, நாட்டிடணும் பெற்றவர்கள் பெருமையிடம் வாழ்த்திடணும்.
அமைதி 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 அமைதி.
முன்னாலே
அமைதி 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 அமைதி. சொல்லாத நாள் இல்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா. கல்லாத எழிலோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கல்லாத எழிலோரின் உள்ளம் ஒரு ஆலயமோ, கடலாறு மலை மீது இணையான ஜோதி. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா, சுமையான அமுதே செந்தமிழாலே. உனை சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேலா.
இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில் இணையிலாடின் திரு புகழையும் நான் பாட. அன்பு மரநெறியும் அகமும் புறமுமான அரகர சிவசிவமால் மருகா என அனுதின வாழ்வில் ஒரு முறையாவது சொல்லாத நாளில்லை. சுடர்மிகு வடிவேலா சுவையான அமுதே செந்தமிழாலே உனை சொல்லாத நாளில்லை. சுடர்மிகு வடிவேலா, சுடர்மிகு வடிவேலா.